புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil Veritas நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். நலமா நலமறிய ஆவல். நாம் புனிதர்களை பற்றி இந்த நிகழ்ச்சியிலே பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே சிறப்பாக, அதுவும் இந்த மே மாதம் அன்னை மரியாளுக்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. அன்புக்குரியவர்கள், ஏன் மே மாதம் அன்னை மரியாளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது? ஏன் மே மாதத்திலே அன்னை மரியாளை நாம் சிறப்பாக வணங்குகிறோம்? அன்னை மரியாளுக்கு நாம் பக்தி முயற்சிகளை மேற்கொள்ளுகிறோம், அன்னை மரியாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை இந்த நிகழ்ச்சியில நாம பேசலாம். அன்புக்குரியவர்களே, மே மாதம் நமது கத்தோலிக்க திரு அவையிலே அன்னை மரியாளுக்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. பாடல்கள் கூட நமக்கு இருக்கின்றன. தேவதாயின் மாதம் இதுவல்லவோ அப்படின்ட்டு பழமையான பாடல் ஒன்று நமக்கு இந்த மே மாதத்திலே நாம ஆஹ், அனுதினமும் கேட்கக்கூடிய பாடலாக இருக்கிறோ இருக்கிறது. ரொம்ப அருமையான ஒரு பாடல். ஏன் இந்த மே மாதம் அன்னை மரியாளுக்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று நாம் ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இது வரலாற்று பின்னணியில் நாம் சிந்திக்க நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக மே மாதம் என்று நாம் எடுத்துக்கிட்டாலே வசந்த மாதமாக, வசந்த காலத்தினுடைய மாதமாக பார்க்கப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் மே மாதம் பூக்கள் பூக்கக்கூடிய காலமாக இருக்கிறது, வசந்தத்தை சொல்லக்கூடிய காலமாக இருக்கிறது. மே மாதத்திலே பல நல்ல காரியங்களை நாம் செய்வோம். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு லீவ் இருக்கும். மே மாசத்துல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, வீட்டு தோட்டங்களெல்லாம் நம்ம சரி செய்வோம், புது செடிகளை நாம் என்ன செய்வோம், வைப்போம். அப்போ புதிய வற்றை செய்வதற்கு நாம் என்ன செய்வோம்? மே மாதத்துல நாம் என்ன செய்வோம்? முயற்சி செய்வோம். அப்போ இந்த மே மாதம் ஒரு புதிய இயற்கை புத்துணர்ச்சியை நமக்கு கொடுப்பதை போல இயற்கை தன்னை மே மாதத்திலே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய சூழலில் இருக்கிற காரணத்தினால் அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு வழியாக நமக்கு புதிய வாழ்வை கொடுக்கிறார், புதிய நம்பிக்கையை கொடுக்கிறார், புதிய சூழலை நமக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு அடிப்படை சிந்தனையில தான் மே மாதம் அன்னை மரியாளுக்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நாளிலே புரிந்து கொள்ள வேண்டும். மே மாதம் நமது தாய் திருஅவையிலே அன்னை மரியாளுக்கென்று ஒரு தலைச்சிறந்த வழிபாடை நாம கொண்டிருப்போம். நாம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, அன்னை மரியாளுக்கு கிரீடம் சூட்டுவோம். ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை செபிப்போம். அன்னை மரியாளுக்கென்று ஆலயங்களிலோ அல்லது வீடுகளிலோ என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, அன்னை மரியாளுடைய திருவுருவத்தை ஒரு சின்ன பீடமாக செஞ்சு நம்ம அன்னை மரியாளுக்கென்று தனிமையா ஒரு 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 சிறந்த இடத்தை நாம் என்ன செஞ்சிருப்போம், கொடுத்திருப்போம். ஏன் என்று சொன்னால் அன்னை மரியாள் கீழ்ப்படிதலினுடைய அடையாளமாக இருக்கிறார், நம்பிக்கையினுடைய முன்மாதிரியாக இருக்கிறார். ஆண்டவருடைய திருவுளத்திற்கு அப்படியே தன்னை கீழ்ப்படிந்து வசந்தமாக வரக்கூடிய ஆண்டவர் இயேசுவை நமக்கு கொடுத்திருக்கிறார். புதிய வாழ்வை அன்னை மரியாள் நமக்கு தன் மகன் வழியாக கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம என்ன செய்யறோம், இந்த மே மாதத்தை சிறப்பாக நாம கொண்டாடி மகிழ்கின்றோம். இதனுடைய வரலாற்று பின்னணி என்ன, எந்த பழக்கத்திலிருந்து நாம் இந்த மே மாதத்தை நாம நமது நம்பிக்கையிலே கொண்டு வந்தோம் என்பதை நாம சிறு குறிப்புகள் வழியாக நாம தெரிந்து கொள்ளலாம். இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க. தேவதாயின் மாதம் இதுவல்லவோ, இதை சிறப்பா கொண்டாடிடவே புறப்பட்டீர் மாறீர் அப்படிங்கிற அந்த பாடலை நம்ம கேட்போம். அதுக்கப்புறம் ஏன் இந்த நம்பிக்கையை நமது தாய் திருஅவை கொண்டிருக்கிறது என்பதை நாம பேசலாம்.
தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ.
பூவிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. பூவிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி ஆனந்த மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரீர் தோழா. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ. தோட்டங்களில் உள்ள பல வாட்டமில்லா புஷ்பங்களை சோடு சோடாய் சேர்த்து நல்ல மாலை கட்டுவோம். தோட்டங்களில் உள்ள பல வாட்டமில்லா புஷ்பங்களை சோடு சோடாய் சேர்த்து நல்ல மாலை கட்டுவோம். கூட்டமாக எல்லோரும் சேர்ந்து வீட்டில் உள்ள பேரை சேர்த்து, கூட்டமாக எல்லோரும் சேர்ந்து வீட்டில் உள்ள பேரை சேர்த்து கோவிலுக்கு சாயும் வேளை ஆவலுடன் போவோம் வாரி. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ. ஒவ்வொரு வீட்டார்கள் எல்லாம் ஒவ்வொரு நாள் சிறப்பிக்க ஒப்பந்தமே செய்தால் ஒரு தப்பு இல்லையே. ஒவ்வொரு வீட்டார்கள் எல்லாம் ஒவ்வொரு நாள் சிறப்பிக்க ஒப்பந்தமே செய்தால் ஒரு தப்பு இல்லையே. இவ்விதமாய் செய்தால் பலன் எவ்வளவோ கூடி வரும். இந்த மாதம் எல்லோருக்கும் நல்ல வரம் சேர்ந்து வரும். தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ? இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா, தேவதாயின் மாதம் இது அல்லவோ?
அன்புக்குரியவர்கள், ரொம்ப அழகான பாடல்ல, ஆஹ் நிஜமாவே ரொம்ப அருமையான ஒரு பாடல். அன்புக்குரியவர்களை, ஏன் இந்த மே மாதம் அப்படின்ட்டு நாம ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னா, இது வந்து அஹ், இரண்டு கலாச்சாரங்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு பின்னணி. என்ன அப்படின்னு சொன்னா, கிரேக்க கடவுளாக இருக்கக்கூடிய அர்மத்தீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெண் தெய்வம் எதனுடைய அடையாளமாக இருக்கிறார் என்று சொன்னால், குழந்தை பருவத்தினுடைய அடையாளமாக, குழந்தை பேச்சினுடைய அடையாளமாக, பெற்றோரினுடைய அடையாளமாக அப்படின்ட்டு இந்த அர்மத்தீஸ் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு இருக்கிற எங்க கிரீக்க நம்பிக்கையில அவங்க சைல்டு பர்த்தினுடைய அடையாளமாக, குழந்தை பேச்சினுடைய அடையாளமாக அவங்க இருக்கிறாங்க. அதே சமயம் ரோம கடவுளை நம்ம பார்க்கிற பொழுது, பழங்காலத்தில் ரோமை கடவுளை நம்ம பார்க்கிறது ஃப்ளோரா அப்படிங்கிற பெண் தெய்வத்தை என்ன செஞ்சாங்க, வணங்கி வந்தாங்க. அவங்க வந்து தாவரத்தினுடைய கடவுளாக, வசந்த காலத்தினுடைய கடவுளாக அவங்க இருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பிக்கையினுடைய அடிப்படையை வைத்து தான் நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால், அன்னை மரியாள் தன்னுடைய தாய்மையின் பேச்சின் வழியாக உலகத்திற்கு மீட்பு கொடுத்தார், புது வாழ்வை கொடுத்தார். எப்படி மே மாதம் வந்து இயற்கை தன்னை புதுப்பித்துக் கொள்வதை போல அன்னை மரியாள் நமது வாழ்வை தனது மகன் வழியாக புதுப்பித்து கொள்கிறார், நம்மை புதுப்பிக்க அழைப்பு விடுக்கிறார், புதிய நம்பிக்கையை கொடுக்கிறார், புதிய வாழ்வை கொடுக்கிறார். அப்படிங்கிற அடிப்படையில நமக்கு இந்த மே மாதம் கொண்டாடப்படுகிறது. புதிய நம்பிக்கை அன்னை மரியாளிடமிருந்து நமக்கு வசந்தமாய் வருகிறது, புதிய நம்பிக்கை மலர்கிறது, புதிய வாழ்வு நமக்கு கொடுக்கப்படுகிற, வசந்தமாய் கொடுக்கப்படுகிறது. அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த மே மாதத்தை அன்னை மரியாளுக்கென்று நாம ஒப்பு கொடுத்திருக்கிறோம். இது நமது நம்பிக்கையில பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்தே கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பா திருத்த திருத்தந்தையர்களாக இருந்த பனிரெண்டாம் பயசும் ஆறாம் பவுலும் இந்த மே மாதத்தில் வரக்கூடிய இந்த நம்பிக்கையை பின்பற்ற நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த மே மாதம் அன்னையினுடைய மாதமாக இருக்கிறது. தினமும் ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது, தினமும் அன்னை மரியாளை நாம் வழிபடுகிற பொழுது, அன்னை மரியா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நம்பிக்கையை என் மகனிடம் வாருங்கள், அவர் உங்களுக்கு வாழ்வு தருவார் அப்படின்ட்டு அன்னை மரியாள் சொல்லக்கூடியதை அன்னை மரியாள் மூலம் நம்ம ஆண்டவர்கிட்ட போனோம் அப்படின்னு சொன்னா நிச்சயம் நமக்கு வாழ்வு உண்டு. அதை தான் கானாவூர் திருமணம் யோவான் நற்செய்தி இரண்டாவது அதிகாரத்துல நாம படிக்கிறோம். அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாள் தன்னுடைய மகனை காட்டுகிறார். நாம் ஆண்டவர்கிட்ட போக வேண்டும் என்று சொன்னால் அன்னை மரியாள்கிட்ட நம்ம என்ன செய்யணும்? போக வேண்டும். அன்னை மரியாள் நம்மை ஆண்டவரிடம் அழைத்து செல்வார். ஆண்டவரும் நமக்கு வாழ்வை கொடுப்பார், புதிய வாழ்வை கொடுப்பார். தண்ணீர் அதனுடைய அடையாளமாகத்தான் இருக்கிறது. காலியான இடத்துல தண்ணீர் ஊற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த கானாவூர் திருமணத்துல சொல்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வாழ்வு ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறது. அந்த வாழ்வினுடைய இனிமை திராட்சரசம் மகிழ்ச்சியினுடைய அடையாளமாக, இனிமையினுடைய அடையாளமாக இருக்கிறது. அப்போ ஆண்டவர் நாம் அன்னை மரியாளோடு நம்ம செல்கிற பொழுது நமக்கு வாழ்வினுடைய இனிமையை தரக்கூடியவராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த மே மாதம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, மே மாதத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம். நாம் அன்னை மரியாள் மீது நம்பிக்கையும் பக்தியும் வச்சிருக்கிறோம். எனவே அன்னை மரியாள் நமக்கு நம்பிக்கையினுடைய முன்மாதிரியாக, கீழ்ப்படிதலினுடைய முன்மாதிரியாக, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கக்கூடிய அன்னையாக நமக்கு இருக்கிறார் என்று சொன்னால், இந்த அன்னை மரியாளை இந்த மே மாதம் நாம் வந்து பின்பற்றுவோம், ஜெபமாலை ஜெபிப்போம். அன்னை மரியாள் நமக்கு சொல்லி தந்ததை போல ஆண்டவர் இயேசு சொல்வதெல்லாம் நமது வாழ்க்கையில கடைபிடிக்க நாம் முயற்சி செய்வோம். அன்னை மரியாளினுடைய பரிந்துரையும் ஆண்டவர் இயேசுவினுடைய ஆசீரும் நம் அனைவருக்கும் நிறைவாக கிடைப்பதாக. நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.